அனைவருக்கும் வணக்கம் வெல்கம் டு எவர் கிரீன் கைடன்ஸ் இந்த வீடியோ ஒரு மிக முக்கியமான வீடியோவுங்க நீட் எக்ஸாமினேஷனுக்காக குழந்தைகள் தயாராகிட்டு இருக்கீங்க நல்லா இருக்கீங்க நீட் எக்ஸாமினேஷன் எழுத போகிறீங்க அப்போது என்ன ட்ரெஸ் போடலாம் என்ன ட்ரெஸ் போடக்கூடாது ஏன்னா எக்ஸாமினேஷன் சென்டர் போனதுக்கப்புறம் ஒரு டென்ஷனான சுச்சுவேஷன் க்ரியேட் ஆகலாம் ப்ரெஷர் சுச்சுவேஷன் க்ரியேட் ஆகலாம் அதெல்லாம் நடக்காமல் இருக்கிறோன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள் நிறைய மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் கண்டிப்பாக மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிவிடுங்க அப்போ தான் நிறைய பேருக்கு போய் சேருங்க அப்போது இது ஒரு மிக முக்கியமான ஒரு சுச்சுவேஷன் ட்ரெஸ் என்ன ட்ரெஸ் போடுறது என்ன ட்ரெஸ் போடக்கூடாது அப்படிங்கறத பாத்திரலாங்க லாஸ்ட் இயர் லைட் ஆர் கிளாத் சொல்லியிருந்தாங்க இப்போ ஹெவி ஆர் சொல்லியிருக்காங்க ஹெவி கிளாத்னா என்ன சார் ஹெவி கிளாத்னா இந்த மாதிரி ஜீன்ஸ் கிளாத் இந்த ஜீன்ஸ் கிளாத்தில் நிறைய பாக்கெட்ஸ் இருக்கும் இங்கே பாக்கெட் இருக்கேன் இங்கே பாக்கெட் இருக்கு இங்க ஒரு பட்டன் இருக்கு இங்க ஒரு பட்டன் இருக்கு இந்த மாதிரி நிறைய தேவையில்லாத பட்டன்ஸ் தேவையில்லாத பாக்கெட்ஸ் அங்கங்கே கிழிஞ்சு கிடக்கும் இந்த மாதிரி பசங்க அதை விரும்புவாங்க பட் எக்ஸாமினேஷனுக்கு வேண்டாங்க அப்போ இந்த ஜீன்ஸ் கிளாத்தை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணிடுங்க ஜீன்ஸ் கிளாத் அதான் ஹெவி கிளாத் அடுத்தது மல்டிபிள் பாக்கெட்ஸ் நிறைய பாக்கெட்ஸ் வச்சுருப்பாங்க சட்டைலிங் ஜீன்ஸ் கிளாத்து போட்டு அங்கே ஒரு பாக்கெட் இங்கே ஒரு பாக்கெட்டு நிறைய கஜ கஜ கஜகஜனை இருக்கும் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க அதெல்லாம் நமக்கு ஒரு டென்ஷனான சுச்சுவேஷன் க்ரியேட் பண்ணிடும் அதே மாதிரி லாங்ஸ்லீஸ் இப்போ பசங்க ஃபுல் ஹேண்ட் செட்டை போடுறாங்க அது வேண்டாங்க த்ரீ ஃபோர்த்து போடுவாங்க டாப்ஸ் கேர்ள்ஸ் எல்லாம் டாப்ஸ் போடுறாங்க த்ரீ ஃபோர்த் போடுவாங்க அதெல்லாம் போடக்கூடாதுங்க த்ரீ ஃபோர்த்து அலோ நாட் அலவுட் ஃபுல் ஹேண்ட் நாட் அலவுட் ஒன் ஃபோர்த் அது ஜஸ்ட் ஷார்ட் ஸ்லீவ் ஷார்ட் ஸ்லீவ் இருக்கிற மாதிரி ஷர்ட்ஸ் டி ஷர்ட்ஸ் டாப்ஸ் இந்த மாதிரி போடுறதா பெட்டராக இருக்குங்க செய்து ஃபுல் ஸ்லீவ் போட்டு வந்துடாதீங்க த்ரீ ஃபோர்த் போட்டு வந்துடாதீங்க கட் பண்ணி விடுவாங்க அப்போ மனசு கஷ்டமாக இருக்கும் நல்லா காஸ்ட்லி ட்ரெஸ்ஸாக இருக்கும் அதை கட் பண்ணி விட்டுருவாங்க அப்போ அந்த சுச்சுவேஷன் வேண்டாம் ஷார்ட் ஸ்லீவ்ஸ் மட்டும் போட்டுவாங்க லாங் ஸ்லீவ்ஸ் அவாய்ட் பண்ணிடுங்க மறந்துடாதீங்க ஷூஸ் நிறைய மாணவர்கள் ஷூஸ் போட்டு வருவாங்க சாக்ஸ் போட்டு வருவாங்க அதான் எனக்கு ப்ராக்டிஸ் செய்து வேண்டவே வேண்டாங்க அதே மாதிரி ஷூ மாதிரி இருக்க செப்பல் போட்டுக்கலாமா சார் ஒரு சில ஃபுல்லாக கவராக அந்த மாதிரி செப்பலும் போடாதீங்க ஷூஸும் போடாதீங்க ஷூ மாதிரி கவராக இருக்கிற மாதிரி செப்பல்ஸ் எல்லாம் இருக்கும் அதுவும் போடாதீங்க ஸ்லிப்பர்ஸ் போடுங்க சாண்டல்ஸ் போடுங்கள் லோஹில்ஸ் போடுங்கள் லோ ஹில்ஸ் செப்பல்ஸ் போடுங்க ஹை ஹில்ஸ் நாட் அலவுடு ஹை ஹில்ஸ் நாட் அலவுட் அப்போது ஸ்லீப்பர்ஸ் சாண்டல்ஸ் லோஹில்ஸ் அந்த மாதிரி போடுங்க தயவுசெய்து ஷூஸ் போட்டுறாதீங்க கால் ஃபுல்லாக கவர் அப் பண்ணுற மாதிரி இருக்கிற செப்பலும் போட்டுறாதீங்க கஸ்டமர் ட்ரெஸ் கஸ்டமர் ட்ரெஸ் கல்ச்சரல் ட்ரெஸ்ஸில் வர நினைக்கிறவங்க முன்னாடியே அட்வான்ஸாக ரிப்போர்ட் பண்ணுங்க டுவெல் தேர்ட்டின்னு சொல்லியிருப்பாங்க நீங்கள் டுவெல் ஓ கிளாக்கே போய்டுங்க ஆல்ரெடி நீங்கள் நீட் அப்ளிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருப்பீங்க அப்படி மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த மாதிரி கஸ்டமர் ட்ரெஸ்ஸில் வர விரும்புனீங்கன்னா நீங்கள் முன்கூட்டியே ரிப்போர்ட் பண்ணி இதெல்லாம் செக் பண்ணுவாங்க நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது அப்போது இந்த மாதிரி ட்ரெஸ் கோட் ரொம்ப ரொம்ப முக்கியம் அது மட்டுமா ஜீன்ஸ் கிளாத்தை அவாய்ட் பண்ணுங்கள் மல்டிபிள் பாக்கெட்ஸ் அவாய்ட் பண்ணுங்க டைட் ஃபிட்டிங்ஸ் அவாய்ட் பண்ணுங்கள் ஏன்னா கம்ஃபர்டபுளாக எழுதணுங்க எனக்கு தெரிஞ்ச ரிலேஷன் டூ இயர்ஸ் முன்னாடி அந்த பையனுக்கு வந்து டைட் ஃபிட்டிங் போட்டு போய் பேண்ட் கொஞ்சம் டேர் ஆயிடுச்சுங்க அப்போ ரொம்ப ஒரு ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன் க்ரியேட் ஆகி எக்ஸாமினேஷன் சரி எழுத முடியாமல் போயிடுச்சு ஸோ டைட் ஃபிட்டிங் அவாய்ட் பண்ணிடுங்க அப்போது கம்ஃபர்டபுளாக லூஸ் ஃபிட்டிங்கில் இருக்கிற மாதிரி நீங்கள் போங்க அதாவது லைட் க்ளாத்ஸாக இருக்கணும் டைட் ஃபிட்டிங் அவாய்ட் பண்ணிடணும் டார்க் ட்ரெஸ்ஸாக அவாய்ட் பண்ணுங்கள் என்ன சார் டா இதெல்லாம் சொல்கிறீங்க ஏன்னா கம்ஃபர்டபுள் இன்றைக்கி வெயில் காலம்

அது ரொம்ப ரொம்ப ஹீட்டை அப்சார் பண்ணுற மாதிரி எல்லாம் போடாதீங்க கம்ஃபர்டபுள் ட்ரெஸ் போடுங்க லைட் கிளாஸ் போடுங்கள் டார்க் ட்ரெஸ்ஸஸ் அவாய்ட் பண்ணிடுங்க டைட் ஃபிட்டிங் அவாய்ட் பண்ணிடுங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது நிறைய பொறுமையாக நீங்கள் ட்ரெஸ் செலெக்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க இப்போ கம்ஃபர்டபுளாக போனீங்கன்னா நீங்கள் கம்ஃபர்டபுளாக எக்ஸாம் எழுதலாம் ரிலாக்ஸ் எக்ஸாம் எழுதலாம் நீங்கள் நினச்ச மார்க் வரும் அப்போது அதுக்கெல்லாம் நம்ம முன்கூட்டியே நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை தெரிஞ்சு வச்சுக்கணும் நான் இப்படி தான் இருப்பேன் இந்த ட்ரெஸ் தான் போடுவேன் அப்படின்ட்டு போட்டு போய் கடைசி நேரத்தில் டென்ஷன் ஆகக்கூடாது அப்படிங்கிறக்கான இந்த வீடியோ ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் அப்லோட் பண்ணிட்டு இருப்போம் வீடியோஸ் எல்லாம் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க எங்க சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஒருவேளை உங்களுக்கு கைடன்ஸ் தேவைப்பட்டாங்க கான்டாக்ட் பண்ணுங்க இரவு ஒன்பது முதல் பத்து வரைக்கும் நைன் த்ரீ சிக்ஸ் த்ரீ டபுள் ஃபோர் த்ரீ சிக்ஸ் எயிட் ஃபைவ் ஒருவேளை கம்ப்ளீட் கைடன்ஸ் தேவைப்பட்டாலும் பிரீமியம் மோட் ஆஃப் கைடன்ஸ் தேவைப்பட்டாலும் கான்டாக்ட் பண்ணுங்க அதுக்கு என்ன ப்ரொசீஜர்னு சொல்றோம் மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன் நன்றி வணக்கம்